மருத்துவமனை ஒன்றுக்குள் வைத்து தாதியொருவர் மோசமான முறையில் வெட்டு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். வீட்டுக் கடன்களுக்கான வட்டி வீதம் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவினுடைய காலநிலை முன்னேற்றமடைந்து வருகின்றது. படிப்படியாக குளிர் குறைவடைந்து இப்பொழுது வெப்பநிலை அதிகரித்து வருகின்றது. இறுதியாக நேற்று சனிக்கிழமை இரவு ஸ்காட்லாந்தில் இருக்கின்ற ஒரு நகரமாகிய கின்பிரேஸ் நகரில் -13.9 பாகை செல்சியஸாக நேற்று இரவு வெப்பநிலை இருந்தது. இந்த வெப்பநிலை இப்பொழுது குறைவடைய ஆரம்பித்து நாளை திங்கட்கிழமை ஸ்காட்லாந்தினுடைய இன்னும் சில பகுதிகளில் 10 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை இரவுக்கும் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை காலைக்கும் இடைப்பட்ட இந்த பகுதியில் 19 பாகை செல்சியஸால் வெப்பநிலை உயர்வடைய இருப்பதாக காலநிலை அவதானிப்பு நிலையம் மெட் ஆபீஸ் அறிவித்திருக்கின்றது. எனவே இன்று ஞாயிற்றுக்கிழமை படிப்படியாக வெப்பம் அதிகரித்து சென்று நாளை திங்கட்கிழமை தொடக்கம் வெப்பநிலை சீரான ஒரு நிலைமையை அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்கேஜ் எனப்படும் வீட்டுக் கடனுக்கான வட்டி வீதங்கள் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவில் தற்போதைய சூழ்நிலையில் மிக மோசமான ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது 2008ஆம் ஆண்டில் ஏற்பட்ட பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு இப்பொழுது மிக கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலைமையை அடுத்து இந்த வீட்டுக் கடனுக்கான வட்டி வீதமானது 5% அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் வீடுகள் வாங்குபவர்களுக்கும் மற்றது ரீமோட்கேஜ் செய்பவர்களுக்கும் கடுமையான பாதிப்புகள் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தால் வெளியிடப்படுகின்ற வட்டி வீதங்கள் 4 தடவைகள் குறையும் என்று சொல்லி முதல்ல எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் 2024ஆம் ஆண்டில் 2 தடவைகள் குறைக்கப்பட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆகஸ்ட் மாதத்திலையும் நவம்பர் மாதத்திலையும் வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டது. அந்த வட்டி வீதங்கள் 2025ஆம் ஆண்டில் 4 தடவைகள் குறைக்கப்படும் என்று சொல்லி ஆரம்பத்தில் எதிர்ப்பு கூறப்பட்டது. இருந்த போதிலும் கூட தற்போது வந்திருக்கும் செய்திகளின் அடிப்படையில் அந்த வட்டி வீதம் 2 தடவைகள் மட்டுமே குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 2025ஆம் ஆண்டில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தால வட்டி வீதங்கள் 2 தடவைகள் மட்டும்தான் குறைக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு காரணம் தற்பொழுது நிலவுகின்ற கடுமையான பொருளாதார நெருக்கடியாகும். எனவே வீட்டுக் கடனுக்கான வட்டி வீதங்கள் 5% அதிகரிக்க உள்ளதாக, வரும் வாரங்களில் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் பதவி விலக்கப்படுவாரா? இதுதான் இப்பொழுது பரவலாக கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்வி வந்து லேபர் கட்சியினுடைய உள் வட்டாரங்களிலும் வெளி வட்டாரங்களிலும் பரவலாக கேட்கப்படுது என்று சொல்லப்படுது. குறிப்பாக வந்து லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்துள்ளார்கள் என இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்திருக்கும் பத்திரிகை ஒன்றில் செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் பதவியில் இருந்து நீக்கப்படுவாரா என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அண்மை காலமாக வந்து பிரித்தானியா கடுமையான பொருளாதார நெருக்கடியில் வந்து சிக்கி இருக்குது. பவுன்ஸினுடைய பெறுமதி நாளுக்கு நாள் குறைவடைந்து கொண்டே செல்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பொரோயிங் ரேட்ஸ் எனப்படுகின்ற அரச கடனுக்கான வட்டி வீதம் வந்து அதிகரிச்சிருக்காம். அது என்ன அரச கடன் என்று சொன்னா, இப்ப யூகே அரசாங்கம் வந்து கடன் வாங்கியிருக்கும். கடன் என்று சொன்னா இப்ப வெளிநாடுகள்ல இருந்து அப்படி என்று இல்லை. யூகே அரசாங்கம் என்ன செய்யும் என்று சொன்னா, யூகேல இருக்கிற கம்பெனிகள், தனிநபர்கள் ஆகியோர்கிட்ட வந்து அந்த பொண்டுன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பொண்டுகளை வித்து வித்து காசு வாங்கியிருப்பினோம். அதை தமிழ்ல சொன்னா கடன் பத்திரங்கள் என்று சொல்லலாம். இப்படியான கடன் பத்திரங்களை கொடுத்து பொதுமக்களிடமிருந்தும் நிறுவனங்களிடமிருந்தும் அரசாங்கம் தன்னுடைய தேவைக்காக பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளும். அதுக்கு வந்து மாசம் மாசம் வட்டி கொடுக்கும். இதுதான் அரசாங்கத்தினுடைய பொரோயிங் ரேட் என்று சொல்லி சொல்றது. அது வந்து இப்போ அண்மை காலமாக மிக அதிக அளவில் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இது எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும், சரியான பொருளாதார திட்டங்களை வந்து முன்வைக்கணும். இப்படியான நிலைமையில அவர் சைனாக்கு வந்து விஜயம் மேற்கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு சர்ச்சையை வந்து உருவாக்கி இருக்குது. எனவே இப்படியான காரணங்களால நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் பதவியில் இருந்து நீக்கப்படுவாரா இல்லையா என்று சொல்லி இப்பொழுது பரவலாக கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள் பொருளாதார முன்னேற்றத்தை நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் காண்பிக்காவிட்டால் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடலாம் என இந்த பத்திரிகையில் எழுதப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சமாளிக்கப் போவது யார்? இந்த கேள்வி இப்ப யூகேல வந்து பரவலாக முன்வைக்கப்படுது. ஏனென்று சொன்னா இப்ப இருக்கிற யூகே கவர்மெண்ட், லேபர் கவர்மெண்ட்டுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில வந்து நல்ல உறவு இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இல்லை. அவர்கள் இருவருக்கும் இடையில வந்து ஒரு விதமான பனிப்போர் தான் நிலவுது. எனவே அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு வந்து பிரித்தானியாவுக்கு மேலும் சில நெருக்கடிகள் கொடுக்கலாம், வரிகளை அதிகரிக்கலாம், இது மாதிரியான விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஏப்ரல் மாதம் சமர்ப்பிக்க வேண்டிய வரவு செலவு திட்டத்துக்கு முன்னோடியாக மார்ச் மாதத்தில் வந்து நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஒரு மினி பட்ஜெட் ஒன்றை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படும் என்று சொல்லி பொருளாதார அறிஞர்கள் வந்து எதிர்வு கூறியிருக்கிறோம். எனவே யூகே அரசாங்கம் உடனடியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட வந்து ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தணும் என்று சொல்லி எல்லா தரப்பாலையும் வந்து இப்போ சொல்லப்படுது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எதிர்க்கட்சி தலைவராக கெமி பேட்னோக் அவர்கள் பதவியேற்று முதல் முறையாக PMQ என்று சொல்லப்படுகின்ற பிரதமருக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உரையாற்றிக்குள்ள ஒரு விஷயம் சொன்னவா என்னன்னு சொன்னா, அவ கேட்ட முதலாவது கேள்வியே அதுதான். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை எப்பொழுது பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு கூப்பிட்டு அவருக்கான கௌரவத்தை இங்கே வழங்க போறீர்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டவா. அதுக்கு வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒரு மழுப்பலான பதில் தான் சொல்லியிருந்தவர், சரியான பதில் சொல்லல. எங்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில வந்து நல்ல உறவு இருக்குன்னு சொல்லி சமாளித்தவரே தவிர அதுக்கான சரியான பதிலை சொல்லவில்லை. எனவே அப்பொழுதே ஊடகங்களில் செய்திகள் வந்தது, லேபர் கட்சிக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில வந்து நல்ல உறவில்லை, இது வந்து யூகேனுடைய பொருளாதாரத்தை எதிர்காலத்தில் வந்து பாதிக்கும் என்று சொல்லி. எனவே இப்போ இந்த ஆபத்தை உணர்ந்து கொண்ட யூகே அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்கேன் என்று சொன்னால், ராயல் ஃபேமிலியை அனுப்பி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை வந்து சமாளிக்க போயினமாம். அதாவது என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், Royals on a mission to butter up Donald Trump என்று சொல்லி, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து பட்டர் பூச போயினம் என்று சொல்லி இந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 2026ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய 250வது சுதந்திர தினம். அந்த 250வது சுதந்திர தினத்துக்கு அரசர் சார்ல்ஸ் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஒருவேளை அவரால் போக முடியல என்று சொன்னால் இளவரசர் வில்லியம்ஸ் மற்றும் ஏனைய அரச குடும்ப உறுப்பினர்கள் அங்கே போவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அரச குடும்பத்தோட டொனால்ட் ட்ரம்ப் வந்து மிகவும் நெருக்கமான உறவை கொண்டிருக்கிறாராம். எனவே அவர்கள் மூலமாக இந்த உறவை சரி செய்வதற்கு இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக பரவலாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. நேற்றைய செய்தி அறிக்கையில கூட இதை பற்றி நாங்கள் விரிவாக விளக்கமாக பார்த்திருந்தோம். அதில் ஒரு சில மேலதிக தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்னென்று சொன்னால், 2030ஆம் ஆண்டளவில் யூகேல பார்த்தீங்கன்னு சொன்னால் 4.2 மில்லியன், அதாவது 42 லட்சம் பேர் இந்த டிசபிலிட்டி பெனிஃபிட் என்று சொல்லப்படுகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளை எடுப்பார்கள் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இன்றைய சூழ்நிலையில 2025ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா 3.2 மில்லியன் பேர் தானாம் எடுக்கணுமாம். அதாவது 32 லட்சம் பேர் தான் அந்த கொடுப்பனவுகளை எடுக்கணுமாம். இது வந்து இன்னும் ஒரு 5 வருஷத்துல வந்து 42 லட்சமாக மாறுமாம். எனவே அப்படி பெருந்தொகையான ஆட்கள் வந்து இந்த பெனிஃபிட் எடுக்கக்குள்ள வந்து அது அரசாங்கத்துக்கு பெரிய பிரச்சனையாக போய் முடியும். எனவே அதனை கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் இப்ப இருந்தே எடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லித்தான் இந்த செய்தியில வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த டிசபிலிட்டி பேமெண்ட் எடுக்கிறதுக்கு விண்ணப்பம் கொடுப்பினம் தானே, அந்த விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து 10 விண்ணப்பங்கள்ல 9 விண்ணப்பங்கள் வந்து தூர இருந்துதானாம் ப்ராசஸ் பண்ணப்படுதாம். அதாவது அந்த ரிமோட் ஒர்க்கர்ஸ் இருக்கிறான் தானே, வீட்டில் இருந்து வேலை செய்கிறார்கள், அவர்கள் மூலமாகத்தானாம் இது ப்ராசஸ் பண்ணப்படுதாம். பொதுவாக இந்த மாதிரியான கொடுப்பனவுகள் கொடுக்கக்குள்ள வந்து நேராக கூப்பிடுவினம், நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ மாதிரி வச்சு நேராக கதைச்சு அவர்களுடைய நிலைமையை ஆராய்ஞ்சு தான் பொதுவாக இந்த விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் பேண்டமிக்கு பிறகு, அதாவது கோவிட் பேண்டமிக்கு பிறகு இது வந்து குறைஞ்சு 10ல வந்து 9 விண்ணப்பங்கள் வந்து தூரத்தில் இருந்து முகத்துக்கு முகம் பார்க்காம தானாம் ஓகே பண்ணப்படுதாம். அதனால வந்து நிறைய முறைகேடுகள் இதுக்குள்ள நடந்திருக்குன்னு சொல்லி Department for Work and Pension DWPA அறிவிச்சிருக்குது. நிறைய பேருக்கு வந்து தவறுதலான முறையில் வந்து இந்த பேமெண்ட் எல்லாம் போகுதுன்னு சொல்லி. எனவே அதை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த விண்ணப்பங்கள் எல்லாத்தையும் வந்து மறுபரிசீலனை செய்யறதுக்கு அரசாங்கம் முடிவெடுத்திருக்குன்னு சொல்லி இந்த செய்தியில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னமுமே வந்து இது அரசாங்கத்திடமிருந்து உத்தியோகபூர்வமாக இந்த தகவல் வெளிவரையில. இது சம்பந்தமாக பத்திரிகைகள் வந்து ஊகமான செய்திகளை வெளியிட்டுள்ளன. அரசாங்கம் எப்படியான முடிவெடுக்கும் என்று சொன்னா, இப்ப எல்லாருக்கும் வந்து ஒரேடியா பேமெண்ட்டை வந்து கட் பண்ணுவினமான்னு கேட்டால் அப்படி இல்லை. இந்த டிசபிலிட்டி பேமெண்ட் எடுக்கிறார்கள்ட்ட வந்து இன்னும் நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்பினமாம். உங்களுக்கு உண்மையிலேயே வந்து டிசபிலிட்டியா இருக்கிறீங்களா, உங்களுக்கு உண்மையாவே வந்து வேலைக்கு போக முடியாதான்னு சொல்லி இன்னும் நிறைய எவிடன்ஸ் தாங்கோன்னு சொல்லி கேட்பினமாம். எனவே இந்த கொடுப்பனவுகளை எடுப்பவர்கள் உங்களுக்கு தேவையான உங்களுடைய டிசபிலிட்டி சம்பந்தமான எல்லா விதமான எவிடன்ஸையும் வந்து கைவசம் வச்சுக்கிறது நல்லது. அரசாங்கம் எப்பயாவது கேட்கும்போது அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரியா இருக்கும். எனவே போதிய அளவு எவிடன்ஸ் கேட்பார்கள் என்று சொல்லி எதிர்வு கூறப்படுகிறது. மருத்துவமனை ஒன்றில் அவசர சிகிச்சை பிரிவில் கடமையில் இருந்த தாதி ஒருவர் மீது வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. பொதுவாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கத்தி குத்து தாக்குதல்கள் வெளியில் எங்கேயாவது நடக்கும். அவர்கள் பிறகு மருத்துவமனையினுடைய அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். ஆனால் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவமனையினுடைய அவசர சிகிச்சை பிரிவுக்குள்ள வச்சே இந்த வெட்டு தாக்குதல் நடந்திருக்குது. நேற்றிரவு 11:30 அளவில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியில் இருக்கின்ற ரோயல் ஓல்தம் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. நேற்றிரவு 11:30 மணி அளவில் அவசர சிகிச்சை பிரிவில் வந்து ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒரு தாதி வந்து பெண் தாதி வந்து கடமையில் இருந்திருக்கிறா. அப்போ வெளியிலிருந்து வந்த ஒரு 36 வயதுடைய நபர் வந்து ஒரு கூரிய ஆயுதத்தால் வந்து அந்த நர்ஸ் மேலே மோசமான முறையில் தாக்கி இப்போ வந்து அவ உயிருக்கு போராடும் நிலையில் அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்துக்காக இந்த தாக்குதல் இடம்பெற்றுன்னு சொல்லி தெரியல. ஆனால் அந்த குறிப்பிட்ட நபரை வந்து உடனடியாக போலீசார் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இதில் படுகாயமடைந்த அந்த 50 வயதுடைய பெண் தாதி இப்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே அஸ்டா சூப்பர் மார்க்கெட்ல வந்து ஒரு கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றது. அது சம்பந்தமான செய்திகளை சொல்லிக்கல நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். என்னன்னு சொன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள மூடின ஒரு இடத்துல நிறைய பேர் இருக்கிற இடத்துல இப்படி கத்தி குத்து தாக்குதல் நடக்க முடியும் என்று சொல்லி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நடக்குது என்று சொல்லியக்குள்ள அப்ப யூகேல எங்க தான் பாதுகாப்பான இடம் என்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. எனவே இதனை வந்து அரசாங்கம் உடனடியாக கட்டுப்படுத்தணும். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.